ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் மூன்றாவது ராசியாக வரக்கூடிய மிதுன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே பிப்ரவரி மாதம் எட்டுக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றத்தால் நிறைய விதமான சிறப்பான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் எந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவின் மூலியமாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வரும். மேலும் உங்களுக்கு ஐயப்பனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான நல்ல விதமான மாற்றத்தை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன விதமான நல்ல பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். மிதுன ராசிக்காரங்க அப்படிங்கிறவங்க இயற்கையாகவே கற்பூரம் போன்று சற்றென்று புரிந்து கொள்ளும் ஆற்றல் சிறு வயது முதலே பெற்றிருக்கக்கூடிய நபர்களாகத்தான் இருப்பாங்க. பெரிய சிக்கலான விஷயத்தை கூட சாதாரணமாக கையாளுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோக ரீதியாக பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த எட்டுக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களுக்கு சக ஊழியர் ஒருவரால் தங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இனி முன்னேற்றம் தாங்க நடக்க போகுது. சில்லறை வியாபாரிகள் அதிக முதலீடுகளை செய்ய செய்வதை இப்போதைக்கு நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களுடைய கணவருக்கு தேவையானதை அவர்களுக்கு அறியாமல் கொடுத்து மகிழ்ச்சியை ஆழ்த்துவீங்க. பிரிந்திருந்த தம்பதிகளுக்கிடையே காண வேண்டும் என்கின்ற ஆவல் பெருகும். ஒரு சில ஜோடிகள் மீண்டும் இணைவாங்க. கலைஞர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அழகுக்கு முக்கியத்துவம் தருவீர்கள். திறமையிலும் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாணவ மற்றும் மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விளையாட்டு போக்கு போக்குத்தனத்தை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. அரசு தேர்வில் கவனம் செலுத்த வேண்டும். நல்ல மதிப்பெண்களை பெற நட்புகள் மூலமாக உங்களுக்கு நல்ல விதமான விஷயங்கள் நடக்கும். உடல் நலத்தில் முதுகு வலி வந்து போகுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயத்தை நீங்கள் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை அன்று வாராகி அம்மனுக்கு சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவே நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நிறைவேறாமல் போயிருக்கலாம். ஆனாலுமே இந்த பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய எட்டாம் தேதிக்கு பிறகு நிறைய விதமான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்பது கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் பயிற்சியாவது வழக்கம். இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசியிலுமே அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்கு சுப பலன்களை கொடுக்கும், சில ராசிக்கு அசுப பலன்களை கொடுக்கும். மேலும் இந்த எட்டுக்கு பிறகு உங்களுக்கு நிறைய விதமான நல்ல பலன்கள் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கேது பகவான் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்காரு. சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய ஆகியவர்கள் மகர ராசியில் அமர்ந்திருக்காங்க. மகரத்தில் செவ்வாய் உச்சமடைந்திருக்காரு. கும்பராசியில் புத பகவானும் செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்காங்க. மீனத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்காரு. அந்த வகையில் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டத்திற்கு புறன் ஆனவர்களோடு எந்தவித தொடர்பும் இல்லாமல் பாதுகாப்பாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மிகுந்த கவனமாக இருக்கணும். ஆனாலுமே கட்டாயமாக திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும். திடீரென நீண்ட நாட்களாக யாருடனாவது பிரச்சனை இருந்து வந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் என்றிருந்த நிலைகள், பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமாக தீரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. தொழிலில் அபிவிருத்தி, உத்தியோக விருத்தி, வியாபார அபிவிருத்தி ஏற்படுத்தி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்றத்தை கொடுக்கும். இழுபறியாக இருந்த நிலைகள் எல்லாமே படிப்படியாக மாறப்போகுது. அற்புதமான அமைப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. நரம்பு, தலைவலி, மயக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு ஏற்படும். யோக பலத்தால் அதிகமாக பெறக்கூடிய ராசினராக நீங்கள் இருப்பீங்க. யாரிடமும் சிறிய தகராறு, மன வருத்தம் வைத்து கொள்ளாமல் இருப்பது நன்மையை உங்களுக்கு அதிகமாக பாய்க்கும். சிறிய பிரச்சனைகள் கூட ஏற்படாமல் பார்த்து கொண்டால் பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். புதிய முயற்சிகளில் அனுகூலமும் ஏற்றத்தையும் பார்ப்பீங்க. உத்தியோக ரீதியாக பெரிய யோக பலன்கள் நிறையவே கிடைக்கும். வார்த்தைகளில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு வலியுறுத்தப்படுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பண வரவும் நன்றாக இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும் காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே ஜெயம் கிடைக்கும். தொட்டது துவங்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு வலியுறுத்தப்படுதுங்க. பேச்சுவார்த்தைகளில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் பங்கு சந்தையில் புதிய முதலீடுகளை செய்வது கடினமாக இருக்கக்கூடும். உங்கள் உடல்நலம் குறித்து கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. சிறிய வாக்குவாதங்கள் அல்லது சண்டைகள் இருந்தாலுமே அவை நீண்ட காலம் நீடிக்காதுங்க.
மேலும் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் அன்பாகவும் பொறுமையாகவும் பேசினா உங்களுடைய துணை மகிழ்ச்சியாக இருப்பாங்க. பண விஷயங்களில் நீங்கள் சிந்தித்து முடிவுகள் எடுக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. காதல் உறவுகள்லையும் உங்களுடைய துணையின் உணர்வு உணர்வுகளை புரிந்து கொண்டு மதிப்பு கொடுப்பது ரொம்ப நல்லது. ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிப்பது நல்லது. வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் உங்களுடைய உறவில் அமைதியும் புரிதலும் பராமரிப்பது இந்த காலகட்டத்தில் முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. திருமணமான பெண்களுக்கு ஒரு சில சிறப்பான விஷயங்கள் நடக்கும். ஒரு உறவில் உங்கள் துணைக்கு தனிப்பட்ட இடத்தை வழங்குவது அவசியம். உங்கள் துணையிடம் கடுமையாகவோ அல்லது இது போன்ற விஷயங்களை மோசமாக்கி சூழ்நிலையை சிக்கலாக்கும். உங்களுடைய காதல் வாழ்க்கையை பொறுத்தளவு சிறிய தவறான புரிதல்கள் ஏற்படக்கூடும். கோபம் அல்லது எரிச்சல் குடும்ப சூழ்நிலையை பாதிக்கக்கூடும். செயலில் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருப்பது அதை விட ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் நிறுவனம் அல்லது வணிகம் எந்த இழப்புகளையும் சந்திக்காமல் இருக்க நிதி அம்சங்களிலும் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தப்படுதுங்க. குழு கூட்டங்களில் உங்கள் புதிய மற்றும் ஆக்கப்பூர்வமான யோசனைகளை முன்வைப்பது உங்களுக்கு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்கும். பணி விலகல் அறிவிப்பு காலத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் புதிய வேலைக்கான அழைப்புகளை வர வைக்க செய்யும். மேலும் புதிய வணிக ஒப்பந்தங்களை கையெழுத்திட இன்று உங்களுக்கு உகந்தமான காலகட்டமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பத்திற்குள் சொத்து அல்லது நிதி குறித்து விவாதிப்பதை தவிர்ப்பதும் நல்லது. உங்களுடைய உடன்பிறப்புகளோடு மோதலுக்கு வழிவகுக்கும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. தொழில் செய்பவர்களுக்கு கூட்டமைப்புகள் மூலமாக கணிசமான நிதி உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு வந்து இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலருக்கு தோல் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். படிக்கட்டுகளை பயன்படுத்தும் போது கவனமாக இருங்க. வழக்கமான வழக்கத்தை பராமரிப்பதும் ஆரோக்கியத்தை பராமரிப்பதும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளை வந்து நம்ம மிதுன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் பிப்ரவரி எட்டுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா மறக்காமல் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு ஐயப்பனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். நன்றி.